ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தக்காளி சட்னி தான் செய்ய போகிறோம். இட்லிக்கு தோசைக்கு செம்மையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துகிட்டு, அதே கடாயில் பாதி வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்புறம் அதே கடாயில் ஒரு 5-6 காஞ்ச மிளகா போட்டு வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பாதி பாதி மூடி தேங்காய் அதையும் அதே எண்ணெயில் நல்லா போட்டு வதக்கி எடுத்துக்கணும். வதக்கி எடுத்ததுக்கப்புறம் அதே கடாயில் அந்த அரை மூடி தேங்காய்க்கு நான் இன்றைக்கி மீடியம் சைஸில் 9 தக்காளி போட்டு வதக்குறேன். இது வெட்டக்கூடாது, முழுசாகவே தான் போட்டு வதக்கணும் இந்த தக்காளி சட்னிக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு இந்த தேங்காயை போட்டு நல்லா நுணுக்கிட்டு, அதுக்கப்புறம் அதே ஜாரில் தக்காளியை போட்டு நல்லா அரைச்சி தாளிசம் போட்டுற வேண்டியதான். டேஸ்ட்டான தக்காளி சட்னி ரெடி. பாருங்கள், கடுகு கருவேப்பிலை போட்டு சட்னியை எடுத்து ஊற்றி கொஞ்சம் கொதிக்க வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சதுக்கப்புறம் தான் ஆஃப் பண்ணணும். இந்த டேஸ்ட்டான தக்காளி சட்னி செஞ்சு பாருங்கள்.